அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியூவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வியூவர்ஸ், மிக முக்கியமான ஒரு தகவலை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அதாவது மிக முக்கியமான தகவல்னு சொன்னா, இன்றைக்கு அக்குரணையில ரெண்டு சம்பவம் நடந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ் அந்த ரெண்டு சம்பவத்தையும் சொல்லி, அதாவது எங்களோட பாதுகாப்பு, எங்களோட உங்களோட எல்லாருடையும் பாதுகாப்புக்காக வேண்டி தான் இந்த தகவலை நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். இன்ஷா அல்லாஹ் அது வந்து வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, வெளியில போயிட்டு வரக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அது வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே தான். அதாவது சின்னவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. ஆனா இன்றைக்கு ரெண்டு சம்பவங்களும் கூட நடந்தது வந்து பெண்களுக்கு தான். ஒன்று வந்து நடந்தது வந்து அக்குரணையில ஒரு பெண்மணியோட கழுத்திலிருந்து ஒரு செயின் ஒன்றை ஒருத்தர் பறிச்சுட்டு போன ஒரு சம்பவம். அடுத்தது வந்து என்னன்னு சொன்னா, மகரிபுக்கு பின்னாலன்னு சொல்ல கொலைக்கு ஒரு 7 மணிக்கு பின்னால, 7 மணிக்கு பிறகு வந்து ஒரு பெண்மணியோட கையிலிருந்து சல்லியை பறிச்சுட்டு போன சம்பவம் நடந்திருக்குது. அந்த சல்லியை பறிச்சுட்டு போன சம்பவத்தை பாதிக்கப்பட்ட பெண்மணியை என்று சொன்னா என்னண்டா எப்பண்டா இன்றைக்கு அக்குரணையில 7 மணிக்கு பின்னால நானும் பிஓசி பேங்க் கிட்ட சல்லி எடுக்க போனேன். சல்லி எடுத்துட்டு வெளியாகிறதோட அந்த பெண்மணி அவங்களோட கார்டை தந்து நம்பரையும் தந்து சல்லி எடுத்து கேட்டாங்க. நான் சல்லி எடுத்து கொடுத்துட்டு வர பார்க்கறதோட அவங்களோட கார்டு கீழே விழுந்துச்சு. அந்த கார்டை எடுத்து கொடுத்துட்டு வர பார்க்கறதோட திரும்ப சொன்னாங்க, நான் சல்லி எடுக்கிறதுக்கு முன்னால அவங்க ஒருக்கா சல்லி எடுத்திருக்கிறாங்க. யார்கிட்டயாலும் சல்லி எடுத்தாங்களோ தெரியா, அல்லது அவங்க எடுத்தாங்களோ தெரியா. பெரும்பாலும் அவங்க எடுத்திருக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா அவங்களுக்கு எடுக்க தெரியும்னு சொன்னா அவங்களை எடுத்திருப்பாங்க, என்கிட்ட தராம. யாரோ எடுத்து கொடுத்திருக்கிறாங்க. எடுத்துட்டு ரோட்டுக்கு வாரத்தோட ஒருத்தன் வந்து சல்லியை பறிச்சுட்டு போய் தீக்கிறான். அவங்க எனக்கு சரியான கவலையா இருந்துச்சு. என்னன்னு சொன்னா, அவங்க என்கிட்ட எடுத்து கேட்ட அமௌண்ட்டே மிக மிக சின்ன அமௌண்ட், அதாவது ஒரு 500 ரூபாய் தான் என்கிட்ட எடுத்து கேட்டாங்க. எனக்கு கூட யோசனையா இருந்துச்சு. அப்ப அவங்களோட கையிலேருந்து பறிச்சுட்டு போன அமௌண்ட் வந்து 1500 ரூபாய். 1500 ரூபாவா இருந்தாலும் கூட அவராருக்கு அது பெரிய அமௌண்ட்டா இருக்கலாம். அண்டனை தேடி சாப்பிடக்கூடியவங்க, சாப்பிட்றதுக்கே கஷ்டமானவங்க சில பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சல்லியை போட்டு பேங்க்ல சேர்க்கக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னக்கே விளங்கிச்சு, நல்லாவே கஷ்டமான ஒரு பெண்மணி கூட விளங்கிச்சு அவங்களோட தோற்றத்திலேயே கூட. ஹைர் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் தாலா போதுமானவன் எல்லாருக்கும். அதோட நான் இந்த காணொலியை, இந்த சம்பவத்தை சொல்றதுக்கு கூட காரணம் வந்து எல்லாருடைய பாதுகாப்பையும் கருதி தான் நான் இந்த காணொலியை நான் முன் வைக்கிறேன். ஏண்டா இன்றைக்கு அக்குரணையில ரெண்டு சம்பவம்னு சொல்ல கொலைக்கு, இதை இன்றைக்கு ஒன்று வந்து அந்த செயின் பறிச்சுட்டு போன சம்பவத்தை வந்து அக்குரனை சேர்ந்த டூட்டி நானன்னு சொல்லக்கூடியவங்க வந்து akurana குரூப்ல எல்லாம் வாய்ஸ் கிளிப் ஒன்று போட்டிருக்கிறாங்க. அது வந்து பரவி கொண்டிருக்குது. சில வேளை எனக்கு காணொலியை பார்க்கக்கூடியவங்க அந்த வாய்ஸ் கிளிப்பை கேட்டிருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்க அந்த வாய்ஸ் கிளிப்பை கேளுங்க, நான் முழுமையா அந்த வாய்ஸ் கிளிப்பை கூட போடுறேன் உடைக்காம. அதோட என்கிட்ட சொன்ன சம்பவம் வந்து அது பாதிக்கப்பட்ட பெண்மணி அந்த நேரத்துல உடனே என்று சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இதே மாதிரி இன்றைக்கு அக்குரணையில வேற வேற எங்கெங்க நடந்துச்சோ தெரியா இந்த மாதிரி சம்பவங்கள். அதோட இது வந்து அக்குரணைக்கு மட்டுமில்ல, வெளி ஏரியாக்கள்லயும் இன்ஷா அல்லாஹ் நடக்கிறது சான்சஸ் இருக்குது. சில வேளை நடந்து இருக்கலாம், இன்றைக்கு கூட நடந்திருக்கலாம். பொதுவா இந்த காணொலியில வந்து அக்குரணையை குறிப்பா சொல்லல, ஆனா அக்குரணையில ரெண்டு சம்பவம் இப்படி நடந்திருக்குது. பிற மக்கள், அதாவது பிற ஏரியா மக்களும் கூட இன்ஷா அல்லாஹ் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்க. அது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி. அதோட மிக முக்கியமா என்னன்னு சொன்னா சல்லிய சேனை இது மட்டும்தான் எங்களோட பொருட்கள்ல மிக முக்கியமான பொருட்கள்னு நீங்க நினைச்சு கொள்ள வேணாம். பொதுவாக ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்ல கொலைக்கு ஆண்கள்ட கையில் இருக்கக்கூடிய பெரிய ஸ்மார்ட் போன்கள் இருக்கலாம். அதோட ஆண்கள்ல கையில சல்லி புழக்கம் மிக மிக அதிகம். அவங்க வந்து பேங்க் வாரது போறது இந்த விடயங்கள் கூட ரொம்பவே அதிகம். அதனால வரும்போது அல்லது பேங்க்ல இருந்து போகும்போதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் கவனிப்போட, அதாவது கொஞ்சம் நாங்க ஏற்கனவே நாங்க சும்மா நோட்டத்தோட மருவம் போவோம், இருந்தாலும் அதை விட கொஞ்சம் நாங்க நோட் பண்ணி கொள்றது சிறந்தது. அக்கம் பக்கத்துல எல்லாம் நல்லா பார்த்து கொள்றது சிறந்தது. ஏதாவது ஒன்றும் நடந்ததுக்கு பின்னால யாரையும் குறை சொல்றதை விட நாங்க எங்களை பாதுகாத்துக் கொள்றது சிறந்தது தானே. அதன் அடிப்படையில தான் இந்த காணொலியை நான் வைக்கிறேன். அதோட இந்த வாய்ஸ் கிளிப்பை கேளுங்களை சுட்டி நான் பேசினதை.
அஸ்ஸலாமு அலைக்கும். மேலே ரிம்னா சொச்ச மாதிரி தான் நியாயமான பிரச்சனைகள், களவுகள். அடுத்தது வந்து எந்த நேரமும் ஓஐசி போலீஸால் எந்த நேரம் சொல்லி வரேன்னு நாங்கள் நகைகளை வந்து பாதுகாப்பாக வைக்கிறேன்னு சொல்லிட்டு அல்மாரிக்குள்ள போட்டு வைக்கிறோம். கள்ளவங்களுக்கு தெரியும் சாமான் அல்மாரிக்குள்ளுக்கு தான் காசி நகை ஈக்கிறேன்னு சொல்லிட்டு. இப்போ புதுசாக ஒரு ரெண்டு வீட்டில் உடைச்சிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு இப்போ ஒரு 10-15 நிமிஷத்துக்கு முதல் நடந்த விஷயம் ஒன்று தான். இந்த எங்களோட வீட்டு ரோட்டில் புழுகோத்தன்ன டயலாக் ஆஃபீஸ் ஜமாத்த இஸ்லாம் பள்ளிக்கு மேலாள ரோட்ல ரெண்டு பேர் பைக்ல வந்து கேட்டிக்கிறாங்க எட்டாங்கட்டைக்கு ரோட் எங்கன்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு ஆள் இருந்தா இருந்து காட்டி கொடுத்தாப்புல ஒரு வேலை போற மெனிசில சேன் உண்ட அது இமிடேஷன் தான். இமிடேஷனை பிச்சுண்டு டக்குன்னு போயிட்டானே. ஏன்னு கேட்டால் இப்போ நாங்கள் எங்களோட பெண்களை வந்து கவனமாக வச்சுக்கணும். ஏன்டா டவுனுக்கு போகிறது, நகைகளை கூடுகளாக போட்டுன்னு போகிறது, இதை காசுகளை கையில் எடுத்துன்னு போகிறது, இது எங்கட பாதுகாப்புக்கு தான். கொடுத்ததுக்கு பிறகு நாங்கள் திருப்பி அதை தேடி நிற்கிறது, அது போலீஸுக்கு போய்த்து கோர்ட்டுக்கு போய்த்து அதை எடுக்கப்பட்ட கஷ்டம் அவரவருக்கு தான் தெரியும். கொடுக்கறதுக்கு முந்தி எங்களுக்கு ஆசையாய்க்கும் போட்டுண்டு பெருமைத்தனம் மாதிரி காட்டிட்டு போகாம ஏண்டா மட்டும் பாதுகாப்பா நடந்துங்கோ. ஏண்டா இப்ப நாட்டில் உள்ள சிக்கலும் பிரச்சனையும் எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் இன்றைக்கு தின்றதுக்கு வசதி இல்லாம நிலைமையில இது எங்கடங்கட பொருளையும் எங்கடங்கட சாமானையும் பாதுகாக்கிற கடமை எங்கள்கிட்ட இருக்குது. நாங்க பழி கொடுத்துட்டு போலீஸையோ இல்லாட்டி ஊர் மக்களையோ குறை சொல்ல நேரத்துல எந்த அர்த்தமும் இல்லை. இனிவரும் காலங்கள்ல கட்டாயம் இதை பாருங்க. இன்ஷால்லா நாங்களும் கேமராவை இன்றைக்கு செக் பண்ணி அந்த பைக்கை பிடிக்கிறதுக்குள்ள ஏற்பாடு செஞ்சுக்கிறோம். எல்லாரும் மிச்சம் கவனமா நடத்துங்க. அதே மாதிரி களவெடுத்தவங்க போயிட்டு எப்பயில வந்து இருக்கிறாங்க, அதுக்கும் கவனம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும், ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
வியூவர்ஸ், இந்த வாய்ஸ் கிளிப்பை ஃபுல்லாக கேட்டிருப்பீங்க. என்ன விஷயம்னு சொன்னா, இந்த வாய்ஸ் கிளிப்ல சொன்ன மாதிரி, அதாவது நாங்கள் ரோட்டுக்கு போகும்போது வரும்போது, அதாவது எங்களோட பஜார்களுக்கு போகும்போது வரும்போது மட்டும்தான் எங்களோட பாதுகாப்பு இல்லாமல் நாங்கள் வீட்டில் இருக்க கூடயும் கூட எங்களோட பாதுகாப்பு மிக மிக முக்கியம். ஏன்னா வீடுகளில் அல்லது கடைகளில் கூட எங்களோட பாதுகாப்பு மிக அவசியம். இன்னைக்கு சிசிடிவி எங்கெங்க இருந்தாலும் கூட எங்களுக்கு அந்த சிசிடிவி தான் எங்களை பாதுகாக்குதுன்னு இல்லை. சிசிடிவியும் தாண்டி பல கொள்ளைகள் களவுகள் நடந்து கொண்டிருக்குது. அதனால இன்ஷா அல்லாஹ் சிசிடிவி நாங்கள் ஃபிட் பண்ணியிருக்கிறோம், சிசிடிவி போட்டிருக்கிறோம், எங்களோட வீட்டுக்கு போட்டிருக்கிறோம், எங்களோட கடை போட்டிருக்கிறோம். நீங்க அஜாக்கிரதையா இருந்துக்காம, அதாவது கேர்லெஸ்ன்னு சொல்லுவோமே, அப்படி இருந்துக்காம இன்ஷா அல்லாஹ் careful லாவே நடந்து கொள்றது எங்களை உங்களுக்கு எல்லாருக்குமே சிறந்தது. இன்ஷா அல்லாஹ் நடந்ததுக்கு பின்னால கை செய்யப்படுறதை விட நடக்கிறதுக்கு முந்தி, வெள்ளம் வர்றதுக்கு முந்தி அணை கட்டுறது சிறந்தது. இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம். இந்த காணொலியில வந்து உங்களுக்கு பிரயோசனம் இருந்தா இன்ஷா அல்லாஹ் எடுத்துக்கொள்ளுங்க, பிற மக்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. கொமெண்ட்ஸ்ல தாராளமாக கருத்துக்களை தெரிவிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். கருத்துக்கள்னு சொல்லக்கொள்ள பிரயோசனமான கருத்துக்கள் இருந்தா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சொல்லுங்க. அதோட பாதிக்கப்பட்ட மக்கள் இன்ஷா அல்லாஹ் தாராளமாக வாய் திறந்து சொல்லிலும், அதாவது ஒரு ஒன்றை இழந்ததுக்கு பின்னால அதை பத்தி பேசுறதுல எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்னு சில மக்கள் நினைக்கிறாங்க. இருந்தாலும் அதை சொல்றது மூலமா என்ன பலன்னு சொன்னா பிற மக்கள் வந்து அந்த அந்த மாதிரி சம்பவங்கள்ல இருந்து பாதுகாக்கப்படுறாங்க. அதனாலதான் இந்த மாதிரி சம்பவங்களை வந்து உதாரணம் காட்டி நாம பேசுற. சரி, ஓகே, இன்ஷா அல்லாஹ் இந்த காணொலி அப்படி மீண்டுட்டே போகுது. இன்னொரு காணொலியில நாங்கள் திரும்ப மீட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதியவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கன்ல ஆல் கொடுத்துக் கொள்ளுங்க. திரும்ப இன்னொரு காணொலியில நாங்கள் மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.